வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து 4-5 நாள் தான் இருக்குது. இன்னும் 4-5 நாள் கூட இல்லைங்க, இன்னும் 2-3 நாள் தான் இருக்குது. சரி, மாட்டு பொங்கல் வரப்போகுது சரின்னு சொல்லிட்டு இந்த மாட்டு கொட்டாயில் இருக்கிற செவத்தில் இருக்கிற சாணி, அப்புறம் கோதாணி, இந்த சாணிலாம் வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சு நல்லா வந்து நேற்று வந்து சுரண்டி நல்லா வந்து வீடியோ வந்து எடுத்து போட்டிருப்பேன். ஆனால் வந்து அது வந்து சுத்தமாக கழுவிட்டா அந்த இடம் எப்படி இருக்கும் க்ளீனாக அப்படின்னு நீங்கள் வந்து யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால சரி, மாட்டு கொட்டாய் கழுவுறதும் அப்படியே இந்த வீடியோவிலே லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணியிருப்பேன். கழுவி முடித்த உடனே எப்படி இருக்கும் காஞ்ச பிறகு அந்த வீடியோவை நான் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். மறக்காமல் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். இதுதாங்க என்னுடைய வேலை. என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து சுதாகர். நான் பார்த்தீங்கன்னா பிகாம் படித்து முடிச்சிட்டேன். டிகிரி வந்து முடித்து 2-2.5 வருஷம் ஆகுது. இந்த மாட்டு பண்ணையில் தான் வந்து எங்கள் வீட்டில் 11-13 மாடு இருக்குது. இந்த மாட்டு பண்ணை வச்சு தான் நான் வந்து பார்த்துன்னு இருக்கிறேன். சரி, மாட்டு பொங்கல் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து மாடு குளிப்பாட்டி அது கயிறு மாற்றி அப்புறம் பெயிண்ட் அடித்து சாமி கும்பிட்றதுக்கே வந்து டைம் வந்து சரியாக போயிடும். சரி, அன்றைக்கி ஃபுல்லாக வந்து கஷ்டப்படுவோம் ரொம்ப. அன்றைக்கி தான் வந்து நாங்கள் வந்து கஷ்டப்படுற நாள், அதிகமாக கஷ்டப்படுற நாள் அந்த ஒரு நாள் தான் மாட்டு பொங்கல் அன்றைக்கி. சரி, அன்றைக்கே வந்து எல்லா வேலையும் முடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் 3-4 நாளைக்கு முன்னாடியே வந்து மாட்டு கொட்டாயெல்லாம் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த செவுத்துல இருக்கிற சாணிலாம் வந்து நேற்று சொரண்டு சொரண்டு சொரண்டுங்க. எனக்கு கை வலி வந்ததாங்க மிச்சம். அழுக்கு வந்து விட்ட மாதிரியே தெரில. சரின்ட்டு இன்றைக்கி விடக்கூடாது, முன்னெச்ச காலை பின் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நல்லா மொத்தம் வந்து சுரண்டி தள்ளிட்டேன். சரின்ட்டு தான் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணால் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு தான் வந்து போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ வந்து புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. இதான் நான் வந்து கேட்டுக்கிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து மேலும் மேலும் நம்ம சேனலில் வந்து வீடியோ போடுவோம். இந்த மாதிரி ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, அப்புறம் அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட வீடியோ, இந்த மாதிரி கீரை விதைத்தல், மார்க்கெட்டுக்கு வந்து கீரைலாம் வந்து எடுத்துன்னு போகிறது, அரைக்கீரை, சிறுகீரை, புளிச்சக்கீரை, போண்டாக்கீரை, பாலக்கீரை, இந்த மாதிரி கீரைலாம் நாங்கள் வந்து எடுத்துன்னு போவோம். அந்த வீடியோவும் நம்ம சேனலில் வந்து இன்னும் ஒரு 2 வாரத்தில் வந்து போடுவேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய டெய்லி வேலை செய்கிற ப்ரோக்ராம்லாம் வந்து நான் சொல்கிறேன். என்னென்ன வேலை செய்கிறேன்னு வந்து கேளுங்க. காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே எங்கள் அம்மா வந்து ஒரு டீ வந்து வச்சு கொடுப்பாங்க. ஒரு கிளாஸ் டம்ளர் டீ. அந்த டீ குடித்து முடிச்சிட்ட உடனே பசு மாடுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பகல் டைம்லாம் வந்து 2 வேளையும் வந்து எங்கள் வீட்டு கிணத்து பக்கத்தில் தான் வந்து கட்டி இந்த மாதிரி தீவன பயிரெலாம் வந்து போடுவோம். அங்கே சாணி போட்டு வச்சுருக்கோம். அந்த சாணிலாம் எடுத்து கொட்டிட்டு வாரி கொட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த மாட்டு கொட்டாய்க்கு வருவேன். இந்த பெரிய மாட்டு கொட்டாயில் பார்த்தீங்கன்னா வந்து 8 மாடு வந்து கட்டுவோம். இந்த கொட்டாயிலையும் ஒரு 5-6 அணு கூட வரும் சாணி. இதையும் வாரி கொட்டிட்டு அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிற கொட்டா பார்த்தீங்கன்னா வந்து செனை மாடுங்கள்லாம் கட்டுற மாட்டு கொட்டா. அதில் வந்து 4-5 மாடு இருக்கும். அதில் ஒரு 3 அணு கூட சாணி வாரி கொட்டிட்டு அப்படியே லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சின்ன கொட்டா அந்த ரைட் சைடில் ஓரமாக இருக்குங்க. அந்த மாட்டு கொட்டாயில் பார்த்தீங்கன்னா வந்து 2 அணு கூட சாணி வரும். ஆட்டு பண்ணை, அதுக்கப்புறம் கன்றுக்குட்டி, இந்த ரெண்டும் சேர்த்து 2 அணு கூட சாணி வந்துடும். எல்லாத்தையும் வாரி கொட்டிட்டு அதுக்கப்புறம் 8:30 மணி ஆச்சுன்னா நானு எங்கள் அப்பாலாம் வந்து பால் கறக்க ஆரம்பிச்சிடுவோம்.
ஒரு 4 மாடு எங்கள் அப்பா கூட போய் பால் கறந்துட்டு அதுக்கப்புறம் காலை உணவு வந்து சாப்பிட்டு வந்துடுவோம். பல் விளக்கின்னு சாப்பாடு காலைல சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா மாடு ஓட்டின்னு போய் கட்டி மாட்டுக்கு வந்து தீவனம்லாம் அள்ளி போடுவார். என்னுடைய வேலை பார்த்தீங்கன்னா வந்து கொட்டை கழுவுற வேலை. கொட்டாலாம் வந்து கழுவி முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரதுங்காட்டி 11:30 மணி ஆகிடுங்க. அதுக்கப்புறம் 11:30 மணிலேருந்து சாயந்தரம் ஒரு 3 மணி வரையிலும் கொஞ்சம் ரெஸ்ட்டு இருக்கும் நடுவில். மத்தியானம் 1 மணி 2 மணி ஆச்சுன்னா மத்தியானம் தீனி வந்து போடுவோம் மாட்டுக்கு. தீவனம் புல்லு தான் அறுத்து எடுத்துன்னு வந்து போடுவோம். அந்த செனை மாடு சும்மா இருக்கிற கன்றுக்குட்டிங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கைனியில் ஓட்டி போய் கட்டிவிடுவோம். அதுங்க வந்து புல்லு மேயும். இதுதாங்க என்னுடைய டெய்லி வேலை. அப்புறம் நான் 3, 3:30 4 மணி ஆச்சுன்னா சாயங்காலம் போய் ஒரு 7-8 சம தீவனம் அறுக்க ஆரம்பிப்போம். அந்த 7-8 சம தீவனம் அறுத்து எடுத்துன்னு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ <clears throat> வந்து எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு 7:30 மணிக்கா பால் கறக்க வந்துடுவோம். அப்புறம் பால் கறந்து முடித்த உடனே இந்த மாதிரி நைட்டு தீனியும் வந்து மாட்டுக்கு வந்து அள்ளி போட்டுருவோம். இப்போ வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்னுடைய ஃப்ரெண்டு தாங்க. இவனுங்கெல்லாம் வந்து என் கூட வந்து சப்போர்ட் பண்ணுவானுங்க, நல்லா யூடியூப் சேனல் வச்சுங்கிறேன்னு சொல்லிட்டு. அது மட்டும் யூடியூப் சேனல் இருந்தாலும் இல்லைனாலும் எல்லாம் கூடவே இருப்பானுங்க எப்போவுமே. சனி ஞாயிறு லீவானால் ஃப்ரீ ஃபயர் விளையாட வந்துடுவானுங்க என் கூட. அவ்வளோ நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க. என் மாட்டு கொட்டாலாம் வந்து சுத்தமாக கழுவின பிறகு இப்படி தாங்க வந்து இருக்கும். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. Okay, bye guys.
சிம்பளத்தை தரேன்.